நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த வழக்கறிஞர்கள் கைது செய்யப்பட்ட போது காவல்துறை அத்துமீறி நடந்ததாக கூறப்படுவது குறித்து உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து போராடிய வழக்கறிஞர்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளை கைவிட முடியாது என அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவிச்சந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். வழக்கறிஞர்களின் செயலால் அரசு சொத்துக்கள் மட்டுமல்ல, தனி நபர்களுக்கும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என காவல்துறை தெரிவித்துள்ளது. வழக்கறிஞர்களின் நடத்தையால் பாதிக்கப்பட்ட பெண் காவலர்களுக்கு என்ன நீதி என காவல்துறை கேள்வி எழுப்பியுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்களை அத்துமீறி நடத்தியதாக போலீசார் மீதும் குற்றச்சாட்டு உள்ளதே என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தவறு செய்திருந்தால் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கலாம், போலீசாரும் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள்தான் என காவல்துறை தெரிவித்துள்ளது. தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த வழக்கறிஞர்கள் கைது செய்யப்பட்ட போது காவல்துறை அத்துமீறி நடந்ததாக கூறப்படுவது குறித்து உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து போராடிய வழக்கறிஞர்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளை கைவிட முடியாது என அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவிச்சந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். வழக்கறிஞர்களின் செயலால் அரசு சொத்துக்கள் மட்டுமல்ல, தனி நபர்களுக்கும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என காவல்துறை தெரிவித்துள்ளது. வழக்கறிஞர்களின் நடத்தையால் பாதிக்கப்பட்ட பெண் காவலர்களுக்கு என்ன நீதி என காவல்துறை கேள்வி எழுப்பியுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்களை அத்துமீறி நடத்தியதாக போலீசார் மீதும் குற்றச்சாட்டு உள்ளதே என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தவறு செய்திருந்தால் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கலாம், போலீசாரும் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள்தான் என காவல்துறை தெரிவித்துள்ளது.